Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா உருளைக்கிழங்கு மசாலா தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. உருளைக்கிழங்கு ஒரு 1/4 கிலோ நான் எடுத்துருக்கிறேன். ஸோ அதை இந்த மாதிரி வேக வச்சு நான் மசிச்சு வச்சுக்க போகிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். 1.5ன்றது 2 ஸ்பூனும் சேர்த்துக்கலாம். நம்ம எண்ணெய் வந்துட்டு நம்ம தேவையான அளவு எடுத்துக்கலாம். அப்புறம் வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்துட்டு ஒரு 4 வெங்காயம் எடுத்துருக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி வந்துட்டு ஒரு 3 தக்காளி எடுத்துருக்கிறேன் நான். பச்சை மிளகா பார்த்தீங்கன்னாக்கா 2 பச்சை மிளகா எடுத்துருக்கிறேன். அந்த 2 பச்சை மிளகாவையும் நாலாக இந்த மாதிரி வெட்டி போட்டுக்கலாம். நம்ம இதை மட்டும்தான் சேர்க்க போகிறோம், வேறு எந்த மசாலாவும் நம்ம சேர்க்க மாட்டோம். நம்ம தாளிப்புக்கு வந்துட்டு கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு இதையெல்லாம் நம்ம சேர்க்க போகிறோம். ஸோ இப்போ வாங்க நம்ம எப்படி செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். முதல்ல வந்துட்டு ஒரு வடை சட்டியை வச்சு நல்லா காய வச்சு அதில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் எண்ணெயை சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்துட்டு நான் 1/4 கிலோ மசாலுக்கு தேவையான அளவுக்கு தான் நான் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். ஒரு 50 கிராம் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஃபஸ்ட்டு வந்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுமே கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டுக்கோங்க, தேவையான அளவுக்கு நீங்கள் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு கொஞ்சம் வதங்கணும். இப்போ நம்ம அரிஞ்சு வச்ச பெரிய வெங்காயத்தை நம்ம சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு வேண்டி நம்ம லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். கல்லுப்பு தான் சேர்க்குறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்துட்டு இது 1/4 கிலோ உருளைக்கிழங்கு மசாலுக்கான மசால் தான் நான் சேர்க்கிறேன். வெங்காய தக்காளி எல்லாம். இதுவே நீங்கள் அதிகமாக செய்யணும் போது நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா வெங்காயம் பாதி வதங்கிருச்சு. ஸோ இந்த வதங்கின அளவுக்கு இந்த வெங்காயம் வதங்கின உடனே லைட்டாக பாதி வதங்கினதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்குறேன். ஏன்னா உருளைக்கிழங்கு வந்துட்டு கேஸுன்றதுனால ஸோ நான் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு அதிகமாக சேர்த்துருக்குறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா நான் 2 ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்துட்டு உருளைக்கிழங்கு வந்துட்டு அத்தைக்கு கொஞ்சம் சேராது. அதனால நான் இந்த மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதிகமாக போட்டு கொடுத்துருவேன். கரெக்டாக அவங்களுக்கு ஈக்குவலாக ஆயிரும். கேஸ்ட்ரிக் அது இந்த அளவுக்கு பிடிக்காது அவங்களுக்கு. இப்போ இது வதங்கட்டும், அதுக்குள்ளே நம்ம சப்பாத்தியை சுட்டு எடுத்துக்கலாம். இது வந்துட்டு நீங்கள் எல்லாத்துக்கும் நம்ம சேர்த்துக்கலாம். பூரி, சப்பாத்தி இதுக்கெல்லாம் நம்ம செஞ்சுக்கலாம். அப்புறமா தோசைக்கு இதை மேலே ஸ்டஃப் பண்ணி மசாலா தோசை கூட நீங்கள் சுட்டுக்கலாம், செம்மையாக இருக்கும். நம்ம வந்துட்டு இப்போ இந்த மசாலா வந்துட்டு நான் குழந்தைங்களுக்கு வேண்டி காரம் இல்லாமல் நான் செஞ்சிட்ருக்கிறேன். ஏன்னாக்கா குழந்தைங்க வந்துட்டு காரம் சாப்பிட மாட்டாங்க. அதனால் குழந்தைங்களுக்கு காரம் கம்மியாக நான் வந்துட்டு செஞ்சுருக்கேன். இப்போ வந்துட்டு நம்ம வெட்டி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். நான் முதல்ல சொன்ன மாதிரி 3 தக்காளி சேர்த்துருக்குறேன். 4 பெரிய வெங்காயம், 3 தக்காளி சேர்த்துருக்குறேன். ஸோ இப்போ இந்த தக்காளிக்கு வந்துட்டு நம்ம லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டு நல்லா நம்ம பரட்டி எடுத்துக்கலாம். நம்ம குழந்தைங்க சாப்பிட்றதுனால காரம் கம்மியாக நம்ம வெறும் பச்சை மிளகா மட்டும் போட்டு செய்கிறது.
இது காரம் கம்மியாக இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு நீங்கள் தாராளமாக நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு வீட்டில் செஞ்சு கொடுக்கலாம், தப்பே கிடையாது. இது உருளைக்கிழங்குலேயும் வந்துட்டு புரோட்டீன் சத்து நிறைய இருக்குது. ஸோ அதனால குழந்தைங்களுக்கு நீங்கள் தவறாமல் உருளைக்கிழங்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு, வெறும் வேக வச்சு சாப்பிடாத குழந்தைங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு தோசையில் ஸ்டஃப் பண்ணி மசாலா தோசை மாதிரி நீங்கள் கொடுத்துடலாம். பூரி சுட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னாக்கா, இந்த மாதிரி மசாலா செஞ்சு கொடுத்தாக்கா குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். இது ஒரு ஸ்டைலான ஒரு பூரி மசால் தான் இது. நாங்கள் வந்துட்டு எங்கள் வீட்டில் வந்துட்டு நாங்களாம் இப்படி தான் செய்வோம், காரம் கம்மியாக தான் செய்வோம். நீங்கள் பிடிச்சிருந்துச்சுனாக்கா, பார்த்துட்டு பிடிச்சிருந்தாக்கா நீங்கள் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் பார்ப்போம். இப்போ வந்துட்டு தக்காளி வதங்கிடுச்சு. ஸ்டவ் வந்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கு நான் இந்த மாதிரி மசிச்சு வச்சுருக்கிறேன், இதை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு வந்துட்டு இப்போ நல்லா இந்த மசாலாக்குள்ளே நம்ம பரட்டலாம். நம்மளுக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால நம்ம உப்பு போட்டுக்கலாம். இப்போ உப்பு போட்டுட்டு நல்லா பரட்டி விட்டுடலாம். பரட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கொஞ்சம் நல்லா கொதிக்க வச்சு பச்சை வாசம் நல்லா போனதுக்கப்புறம் நம்ம சப்பாத்தி சுட்டுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ வந்துட்டு நம்ம கொஞ்சம் தண்ணி லைட்டாக விட்டு பரட்டிடலாம். ஏன்னா கெட்டியாக இருந்துச்சுன்னாக்கா கொஞ்சம் கலர முடியாது. ஸோ மசாலாலாம் இந்த உப்பெல்லாம் பிடிக்காது. அதனால் கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா பரட்டி விட்டுட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு நம்ம தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துடலாம். அந்த ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு சொம்பு தண்ணியை சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். இவ்வளோ தண்ணியாக இருக்கிறது எண்ணெய் பிரிஞ்சு வந்து நமக்கு நல்லா கெட்டியாக வரும். இப்போ நம்ம உப்பு செக் பண்ணிக்கலாம்.
உப்பு காரம் ரெண்டுமே ஓகேவாக இருக்குது. குழந்தைங்களுக்கு பிடிச்ச டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்துட்டு இதில் இப்படியே கொதிக்கிட்டோம். இது கொதிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை வந்துட்டு நான் கொதிச்சதுக்கப்புறம் காட்டுறேன். பாருங்கள், நாங்கள் வந்துட்டு சப்பாத்தி இந்த மசாலுக்கு நாங்கள் சப்பாத்தி சுட்டுட்ருக்குறோம். ஸோ சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் கொதிச்சு அப்புறமா சப்பாத்தியெல்லாம் சுட்டு முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு மசால். இங்கே பாருங்கள், நல்லா பச்சை வாசம்லாம் போய் நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா உங்களுக்கு அப்படியே தீ சன்னமாக வச்சுருங்க. வச்சு சன்னமாக வச்சு கொதிக்க வச்சிங்கன்னா இங்கே பாருங்க, சூப்பராக சூப்பராக அருமையாக இருக்கும் பாருங்கள். பாருங்கள், சப்பாத்திக்கு அதுக்கு அருமையாக இருக்கும். பூரி அடைச்சி இதுக்கு பூரி சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பூரியெலாம் சுட்டு சாப்பிட்டா அருமையாக இருக்கும் இந்த மசாலுக்கு. வாங்க, எங்கள் ஒய்ஃப் செஞ்சதை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நல்லா தொட்டு ஒரு பைட் போயிடலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடலாம். ஹோட்டலில் எப்படி சாப்பிட்றோம் கடையில் அந்த மாதிரி இருக்குது. கடை ஸ்டைலில் ஒரு மசால் அருமையாக இருக்கு. ஆஹா,
ஒன்று மசாலா கொஞ்சம் போதுங்க.
நல்லா இந்த மாசம் உருளைக்கிழங்கு தொட்டு நல்லா அப்படி பாரு, அப்படியே அமுத்தி ஒரு வாய் சாப்பிட்டீங்கன்னா தான் எப்படி டேஸ்ட்டுன்னு தெரியும். ஏன்னா நம்ம கடலப்பருப்பு பச்சை மிளகா போட்டு தாளிச்சதுனால அருமை. அது சப்பாத்திக்கே நல்லா இருக்குது. பூரி கிடச்சா சொல்ல வேணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சாப்பிடுங்க. பார்த்துட்டு நம்ம சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களை விடைபெறுவது என்னோட ஒய்ஃபு வாணி மற்றும் மணிகண்டன். Bye friends.